நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுவதும் பாஜக என்கிற பாசிச சக்தியை வீழ்த்துவதற்கு இந்தியா கூட்டணி மகத்தான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பல மாநிலங்களில், உத்தரப்பிரதேசம் உள்பட பல மாநிலங்களில் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடைபெற்று உடன்பாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் கடந்த காலத்திலே இணைந்து செயல்பட்டு பாஜகவையும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் முழுமையாக நாங்கள் முறியடித்திருக்கிறோம். 2019 தேர்தலிலே ஒரே ஒரு தொகுதியிலே மட்டும் அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. 24வது ஆண்டு நடைபெறுகிற இந்த ஆண்டு நடைபெறுகிற மக்களவை தேர்தலில் பாஜகவோ அதனுடைய ஆதரவு கட்சிகளோ அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் 40 தொகுதிகளிலும் படுதோல்வி அடைவார்கள் என்பது மட்டுமல்ல, எல்லா தொகுதிகளிலும் அவர்கள் டெபாசிட் இழக்க செய்கிற பணியினை திமுக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற கூட்டணி கட்சிகள் மேற்கொள்ளும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதற்கான பணியை மேற்கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழக பொருளாளர் அவர்களுடைய தலைமையிலே அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழுவோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் தோழர் சம்பத் தலைமையில் அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழு கடந்த 2 முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையிலே நாங்கள் பல தொகுதி எண்ணிக்கை அதிகமாக வற்புறுத்தினோம். ஏற்கனவே 2 இடங்களிலே போட்டியிட்டு நாங்கள் வெற்றி பெற்றிருக்க அந்த சூழ்நிலையில் கூடுதலான இடங்களை வேண்டும் என்று கேட்டிருந்தோம். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் ஏற்கனவே பல கட்சிகள் இருக்கிற இந்த சூழ்நிலையில் வேறு சில கட்சிகளும் வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிற எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்கிற அடிப்படையில் 2 தொகுதிகள் ஒதுக்குவது என்று தீர்மானிக்கப்பட்டு இன்று இப்போது அந்த உடன்பாடு ஏற்படுத்தப்பட்டது. நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று 29/2/24 தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிடுவது என தீர்மானிக்கப்பட்டது என்கிற உடன்பாடு எட்டப்பட்டது. இந்த உடன்பாட்டிலே திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்களும், மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அவருடைய செயலாளர் இருக்கிற முறையில் நானும் கையெழுத்திட்டிருக்கிறோம். இது அடுத்து பல கட்சிகளோடு இந்த உடன்பாடு ஏற்பட்ட பிறகு எந்தெந்த தொகுதிகள் யாருக்கு என்கிற பங்கீடு பிறகு பேசி முடிப்பது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
கூட்டணியில பலமா இருக்கீங்க. இந்த சூழல்ல 2 தொகுதி மட்டும் முடிவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன? தொகுதியோடு சேர்த்து முடிவு பண்ணிருக்கலாமே.
இல்லை, அதாவது ஏற்கனவே இருக்கிற 1-2 கட்சிகள், சிலர் வெளியே போயிருக்காங்க, சிலர் புதிய வராங்க, சில தொகுதிகளை மாற்றி அமைக்க வேண்டியிருக்கு இந்த 5 ஆண்டு கால அனுபவத்தில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஏற்கனவே இருக்கிற 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிற தொகுதிகளை நாங்கள் வற்புறுத்தி கேட்டிருக்கிறோம்.
மாற்றுத்தலைவர் சொல்லியிருக்காங்களா?
இல்லை, அதை பற்றி இன்னும் பேசவே இல்லை. இப்போ அடுத்த எல்லா கட்சிகளோடும் பேசுகிற போது இதையும் பேசி முடிக்கலாம். ஏன்னா ஒரே தொகுதியை வேறு சில கட்சிகள் கேட்குறாங்க. அப்போது அது சம்மந்தமாக அவங்களோட பேசிக்கிட்டு தானே முடிவு பண்ண முடியும்.
அப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தொகுதியை மற்ற கட்சிகள் கேட்கறாங்க.
இல்லை, எல்லா இதர கட்சிகள் வைத்திருக்கிற தொகுதிகளையும் கூட பல கட்சிகள் கேட்குறாங்க. அது வேணும் இது வேணும் மாற்றி மாற்றி கேட்குறாங்க.
சார்,
ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் பின்னாடி எல்லாரோடையும் கலந்து இதில் ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் வராது. எங்களை நாங்கள் அது எங்கள் தொகுதிகளை மாற்றுவாங்கிற பிரச்சனை இல்லை. வேறு சில தொகுதிகளை மாற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால எல்லாத்தையும் நிறுத்தி வைக்க வேண்டியிருக்கு, அவ்வளோதான்.
உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு குறைவான உள்ள தொகுதிகளா, வெற்றி வாய்ப்பு அதிகமான உள்ள தொகுதிகள் எந்த தொகுதி சார் நீங்க கேட்டிருக்கீங்க? 4 தொகுதியோ 2 தொகுதியோ?
இல்லைங்க, நாங்கள் ஏற்கனவே 2 தொகுதியை வலுவாக வெற்றி பெற்றிருக்கிறோம், 5 வருஷம் இருந்திருக்கிறோம், அதுதான் கேட்டிருக்கிறோம்.
வேறு சில கட்சிகள் வர்றதா சொன்னீங்க, புதிய கட்சிகள் உள்ள வராங்களா கூட்டணிக்கு?
கூடுதல் தொகுதியை நாங்கள் ஏற்கனவே கேட்டிருந்தோம். இப்போ தான் கூடுதல் தொகுதி எண்ணிக்கை இல்லையேப்பா, அதை போய் கேட்டு என்ன பண்ணுறது?
வேறு கட்சிகளும் கூடுதலா வர்றதா சொல்லியிருந்தீங்க, புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வராங்களா? கூட்டணி இல்லாத கட்சி
அதான் கமலஹாசன் வருவாருங்கிறாங்க, இப்படி சில பேர் வர்றதா சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. அதனால் யார் அதெல்லாம் ஒன்று ஒன்றா தான் தெரியும்.
இரண்டு தொகுதியில் எப்படி தான் ஒத்துக்கிட்டீங்க? ஏற்கனவே நிறைய இடம் கேட்டிருந்தீங்க,
இல்லைங்க, நாங்கள் ஏற்கனவே நிறைய எல்லாம் கேட்கல. ஏற்கனவே இருந்த 2ஓட இன்னொன்று கூடுதலாக கேட்டோம்.
2 தான் கேட்டீங்களா?
3 தொகுதிகள் இந்த வாட்டி வேணும். நியாயம் கேட்கறது நியாயமாக இருக்கணும்ல. ஏன்னா வேறு பல கட்சியெல்லாம் இருக்குல்ல. நாங்களும் திமுக மட்டும்தான் அதிகமாக கேட்கலாம். பல கட்சிகள் இருக்கிற போது நாங்கள் மட்டும் யாருக்கு எது கொடுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் மட்டும் 10 தொகுதி கொடுக்கப்போம். எங்களுக்கு இப்போ இந்த 2 தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் எங்களை பொறுத்தவரை 40 தொகுதிகளும் எங்கள் தொகுதி என்ற அடிப்படையில் நாங்கள் பணியாற்றுவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதுரை.
நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான தேர்தலாகும். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நாட்டு மக்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற, அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற, மதச்சார்பின்மை கொள்கையை காப்பாற்ற ஒன்றுபட்டு போராட வேண்டிய மிக அவசியமும் தேவையும் எழுந்திருக்கிறது என்பதை அனைவரும் அறிவோம். இன்றைக்கு ஒன்றியத்தில் அமைந்திருக்கிற ஆட்சி ஒரு பாசிச ஆட்சி, ஒரு சர்வதிகார ஆட்சி. இந்த நாட்டை பாசிச பாதையில் கொண்டு செல்வதற்குள்ள அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகிறது. இதை தடுத்து நிறுத்தி ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், மதச்சார்பின்மை கொள்கையை காப்பாற்ற வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிற அமைப்புகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற உயர்ந்த அரசியல் நோக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கடந்த 6-7 ஆண்டு காலமாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உடன்பாடுகள் இன்றைக்கு மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் யாருக்கு எத்தனை தொகுதிகள், எந்த இடங்கள் என்பதை காட்டிலும் நாடு முக்கியம் என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு செய்து கொண்ட உடன்பாட்டின் அடிப்படையில் எண்ணிக்கைகள் மட்டும் இன்றைக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 இடங்கள், 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எந்த தொகுதி என்பது குறித்தெல்லாம் பின்னர் கலந்து பேசி முடிவு செய்யலாம் என்று கூறியிருக்கிறார்கள். அதனை ஏற்று இந்த ஒப்பந்தத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் நானும் இருவரும் கையெழுத்து போட்டு இந்த ஒப்பந்தங்கள் உருவாகி இருக்கிறது.
கடந்த முறை 2 தொகுதியில் போட்டிட்டு இருந்தீங்க, அதே தொகுதி கேட்டிருக்கீங்களா? வேற தொகுதி விருப்பம் தெரிவிச்சிருக்கீங்களா?
அதை குறித்தெல்லாம் பின்னர் பேசப்படும். இப்பொழுது எண்ணிக்கை மட்டும் பேசப்பட்டிருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற இடம் 2 தொகுதிகள்.
இல்ல, விருப்பம் ஏற்கனவே விருப்பம் தெரிவிச்சிருந்தீங்க. இப்ப 2 தொகுதிங்கிற எண்ணிக்கை முடிவாயிடுச்சு. எந்த தொகுதிங்கிறதுல விருப்பம் தெரிவிச்சிருக்கீங்களா?
நாங்கள் நிறைய தொகுதிகளை அடையாளம் கண்டிருக்கிறோம். அது குறித்து பின்னர் முடிவு செய்யப்படும்.
கூடுதல் தொகுதி
3 தொகுதி கேட்டிருந்தீங்க தோழர், எதுல நீங்க சமரசம் ஆனீங்க? 2 தொகுதிங்கிறது எந்த அடிப்படையில் சமரசம்?
சென்ற முறை 2 தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றோம். நாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக, ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக, மதச்சார்பின்மை கொள்கை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதில் உடன்பாடு ஆகியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்ன சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சுட்டேன்.
ஒரு சிக்கலும் இல்லை,
மாநிலங்களவை
ஒரு சிக்கலும் இல்லை. நீங்கள் யாரும் எந்த சிக்கலும் எங்களுக்கு ஏற்படுத்த முடியாது. நன்றி, வணக்கம்.
பத்தி எதுவும் பேசிருக்கோமா?
அதை பற்றியெல்லாம் கேட்கல, பேசலை.